சென்னையில் வியாழக்கிழமை காலை நிலவரத்தின்படி ஒரு சவரன் தங்கம் விலை 53,680 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புதன்கிழமை தங்கம் விலை கிராமுக்கு 30 ரூபாய் உயர்ந்து 6,730 ரூபாய்க்கும், பவுனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 53,840 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த நிலையில் வியாழக்கிழமை காலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து 53,680 ரூபாய்க்கும், கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்து 6,710 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 50 பைசா குறைந்து 86 ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு 500 ரூபாய் குறைந்து 86,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் ஜிஆர்டி கோல்டு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பியூர் கோல்டு, அதாவது ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7,180 ரூபாய்க்கும், 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6,710 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80,700 ரூபாய்க்கும், நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 203 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 71,047 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 3 ரூபாய் குறைச்சி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இதனால் தங்கத்தோட விலை வந்து சற்று குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க.